திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அபிராமேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 303வது திருப்பதிகம் திருஆமாத்தூர். திருமுறை 2 50வது திருப்பதிகம். நல்ல பம்பை ஆற்றினுடைய கரையிலே மூவர் பாடல் பெற்ற சுயம்பு மூர்த்தியாக நல்ல ஒரு 3.25 அடி 3 அடி இருப்பார். ரொம்ப அழகான சுயம்பு. சுயம்புனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யாராவது தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் இந்த ஆமாத்தூர் போனால் அப்படியே அருமையான சுயம்பு. அந்த சிரசிலே அந்த பசுவினுடைய கொழும்பு, அந்த பால் வடிந்த வடுவு எல்லாமே அப்படியே பார்க்கலாம். அதான் அழகன் அப்படின்னு பல நம்முடைய மூவர் பெருமக்களே அவருடைய அழகிய திருமேனியை கண்டு வேந்து அப்படி பாடியிருக்காங்க. அந்த விழுப்புரத்திலிருந்து கொஞ்சம் ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் தான் செஞ்சி போகிற வழியில் இருக்கக்கூடிய ரொம்ப அருமையான பதி. கட்டாயமாக பார்க்கணும் எல்லாரும் அப்பனுடைய அழகை. பதிகத்தில் நிறைய தத்துவங்கள் இருக்குங்க, நிறைய தத்துவங்கள். இப்போ அடியேன்னு சொல்ல போகிறதுங்கிறது ஒரு எள்ளளவு கூட இல்லை. அப்போனா பார்த்துக்கோங்க. அப்படியே நம்ம இந்த கருத்து கருத்து செய்து செய்து, ஏன்னா கருத்துக்கு செய்யணும். அதனால் இந்த பாடலை யாராலையுமே முழுமைப்படுத்த முடியாது. நம்மால் முடிஞ்ச கூர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில் அந்த கருத்தளவில் நம்ம சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். குன்ற வார்சிலை நாண் அரா அரி வாளி கூர் எரி காற்றின் மும்மதில் வென்றவாறு எங்கனே. சாமி, மேருமலையை வில்லாக வைத்து வாசுகி என்ற பாம்பை நாணாக கட்டி திருமால் வாளி அந்த அம்பாக மாறி அதனுடைய நுனி அக்னியாக மாறி அது காற்றினிடந்து தடைபடாத அந்த வாயு சென்று அந்த முப்புறத்தை எரித்தாரே சாமி, எவ்வாறு அப்படின்னு கேட்கிறார். இது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மேருமலை தான் உலகம். சாமி மேருமலையை நமக்காக அப்படி உலகமாக தோற்றுவிக்கிறாரு. இந்த காலம் அப்படிங்கிறது தான் இந்த டைம், அதுதான் நம்ம கண்மத்தை நிர்ணயிக்கிறது. இந்த உலகத்திலே எப்போ நம்ம பிறக்கிறது என்ன ஏதுங்கிற கதையெல்லாம் அதில் வருது. அது இந்த பாம்பு நானாக உறவு நமக்கு இறைவன் என்ன பண்ணுறாங்க, உறவாக எல்லாமே உறவு செய்கிறார். அப்போதான் இந்த பந்தபாசம் இருக்கார். அதான் திருமால் ஊற்றுறார். திருமால் எரி, அதான் இந்த உடல், இந்த உடலை சேர்க்கிறார். எதில்? அந்த உயிருக்கு. இதெல்லாம் சேர்த்துட்டு இப்படியெல்லாம் சேர்த்து வந்த பெருமான் என்ன பண்ணுறாருன்னா, காற்று, அதான் வாழச் செய்தல். மண்ணில் என்னை வாழச் செய்தானே, மூச்சு போய் வாழுதல்.
இவையெல்லாம் ஏன் செய்யறாருன்னா மும்மலக்கழிவு, அதான் முப்புறம் எரித்தல். ஆக ஆணவம் கன்ம மாயைங்கிற மூன்றையும் அந்த கன்மத்திலேயும் இருந்து மாயையிலிருந்து கன்மமும் கன்மத்திலிருந்து ஆணவமும் இவ்வாறு கொஞ்சம் கொஞ்சமாக கழிஞ்சு ஆணவ மலம் மண்டு நின்று நிற்கக்கூடிய அந்த நான் உணர்வை அழித்தல், அதான் முப்புறம் எரித்தல். இதுதான் அதற்கு காரணம். இது கருத்து. விட ஏறும் வேதியனே, நல்ல காளையப்பெரும் வரக்கூடிய பெருமானே, வேதாந்த நாயகனே, தெண்டலார் மணிமாட மாளிகை கூலிகைக்கு எதிர் நீண்ட பெண்ணை, என்ன பனைமரம், கூலிகைனா வீட்டினுடைய உச்சி, மாட மாளிகையினுடைய உச்சியில பனைமரம் அளவுக்கு அந்த வீடுகள் இருக்குமா. தெண்டர்கள் எல்லாம் சூழ்ந்தக்கூடிய மணிமாடமாக இருக்கக்கூடிய வீடுகள். அந்த பனை மரத்தின் மேல இந்த இப்பதான் இருக்குமா, இங்கிருந்து பார்த்தா பனை மரத்தின் உச்சி தெரியும். அதுல அன்றில் பறவைகள், இந்த அன்றில் பறவைகள் எல்லாம் வந்து அணைந்து இருக்கக்கூடிய ஆமாத்தூர் அம்மானே இறைவா தலைவா. இரண்டாவது பாடல். பரவி வானவர் தானவர் பலரும் கலங்கிட வந்த கார் விடம் வெறுவ உண்டு உகந்த அருள் என்கொள் விண்ணவனே, விண்ணோர் பெருமானே. விடம் வருது நஞ்சி ஆழகால விஷமு, வானவர்களும் அசுரர்களும் பயந்து ஓடுறாங்க, என்ன பண்றது? அப்பதான் சிவபெருமான் அதை சாப்பிட்டு ஆலந்தான் உகந்து அமுது செய்தார் அல்லவா அவர். அது என்ன காரணம்? என் கொள் என்ன சாமி? என்னன்னா இந்த கடல்ல இருந்து வரக்கூடியது விஷ விஷம்னு சொல்றமே தவிர நம்ம அப்பனுக்கு செய்யக்கூடிய கொடுமையை விடையா அந்த விஷம் ரொம்ப பெருசு. இந்த உயிர்கள் செய்யக்கூடிய அத்தனை வினைகளையும் சாமி கிட்ட போய் அண்டுனோன்னா அத்தனையும் பருகிறார் சாமி. இதுதான் நீ எல்லாம் கருணைமா சாகரம், அத்தனை தோல்வினை தீர்தல் எளிதாமே. அப்ப எங்க தீருது? அத்தனையும் அவருள்ள குடிச்சுக்கிட்டாரு, உட்காந்துக்கிட்டாரு. இது நம்ம தான் அவருக்கு கொடுக்குறோம் விஷத்தை. நம்முடைய வினையை பெருக்கி அவருடைய போய் அடித்தாள நம் வினையை பருகிறார். இதுதான் விஷயம். கரவு இல் மாமணி பொன்கொழி திளி வந்து காரையில் தந்து பம்பை நீர். பார்த்தீங்கன்னா பம்பை ஆறு இங்கேயே இருக்கு. பாவம் எத்தனையோ கிலோமீட்டர் போகுதுங்க ஜனங்க. இங்கே இருக்கிற பம்பை ஆறுல குளிக்கவே மாட்டாங்க, எனக்கு தெரியாது பாவம். நம்முடைய நதிகளுடைய ஆற்றல் என்னன்னு நமக்கே தெரியாது. உண்மையிலே கங்கை கங்கைன்னு சொல்லியிருப்பாங்க. காவிரி மணலெல்லாம் லிங்கம். காவிரி கவேரன் மகள் காவிரி என்ன பண்றா, நான் வந்து பெரிய சிவாலயத்துல பெரிய மக்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை புண்ணியம் கொடுக்கக்கூடிய ஆறா மாறணும்னு தவம் செய்து வந்தவ காவிரி. கங்கையை அழிக்க வந்தவங்க, பூமியை நான் காலி பண்ணிடுறேன்னு. ஆனா பாருங்க, நம்ம எல்லாம் போய் கங்கை தான் கங்கை. ஆனா அதுக்காக குறைவு சொல்லலை. நான் நம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய உயிரோட்டமான மிகச்சிறந்த ஆன்மீக எங்கேயும் எந்த இடத்துலையும் இவ்வளவு சிவாலயங்கள் ஒரு நதிக்கரையில் இருக்கான்னு சொல்லுங்க பாப்போம். காவிரி ஆரம்பத்தில் நீங்கள் போனீங்கன்னா தலக்காவிரில் ஜலகண்டேஸ்வரர் உட்கார்ந்துருப்பார். அங்கேருந்து முடிகிற வரையிலும் சிவாலயம். இதை மாதிரி ஒரு ஆறு உலகத்திலே உண்டானா இல்லை. அப்படிப்பட்ட காவிரி ஆறு இருக்கக்கூடிய தமிழகத்தை எவ்வளோ பெருமைப்படணும் நம்ம. அதுதான் எதுக்கு தான் தன் பெருமையை அறியலைனாலே நம்ம எல்லாம் வீணாயிடும். முதல்ல தன்னுடைய குலத்தின் பெருமை, சான்றோர் பெருமை, நம்ம எப்படி வாழணும், நாம் எப்படி அந்த குலப்பெருமையை காப்பாற்றணும், இதெல்லாம் தமிழுடைய மரபு இல்லையா? என்னத்தையோ ஒன்று வாழ்ந்துட்டு போயிடக்கூடாது இல்லை. நம்ம முன்னோர்கள் எவ்வளோ அழகாக வாழ்ந்தாங்க, அது சிந்திக்கணும். அதுன்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட சந்து அகில் தந்து பம்பை நீர் அருவி வந்து அலைக்கும் ஆமாத்தூர் அம்பானே. அதை மறைக்காதான் மணிகளையும், அதான் கரவு இல்லைன்னா மறைக்காத அப்படியே மொத்தமாக பொண்ணுக்குன்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து தள்ளி கொட்டி விட்டுருவான். சந்தனங்களும் அகில மரங்களும் நல்ல வாசனையாக கொண்டு அலைந்து கரை சேர்க்கக்கூடிய நதியான பம்பை இருக்கக்கூடிய ஆமாத்தூர். நீண்ட வார் சடை தாழ, பெருமான் சடை எப்படி இருக்கும்? அது அப்படியே தாழ் சடையா இருக்கும். உமை நேரிழை பாட, உமை பாடும்படியாக நீருமை பூசி, திருநீர்மை உடம்பெல்லாம் பூசி, மாலையன் மாண்டவார் சுடலை நடமாடும் மாண்பு அதியன் மாலும் திருமால், அதாவது திருமாலும் பிரம்மனும் சனிக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய முடிவு எப்போன்னா அப்பதான் ஊழி முடியுதுன்னு அர்த்தம். அப்பதான் ஊழி தாண்டவம் சுவாமி அப்படி ஆடுறார். ஊழி தாண்டவம், அதான் சுடலை நடமாடும். அவங்க மாண்டுறாங்கன்னா அது முடிஞ்ச சம்ஹாரத்தான் முடிஞ்ச முடிவு. அது தாண்டவம் ஒன்று ஆடுறியாது ஏன் அதுதான் இங்க என்ன, எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். சிவபுராணம் தான் ஆன்சர் கிடைக்கும். உயிருக்கு இளைப்பாற்றுதல் செய்ய எல்லாம் பிறவி எடுத்து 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 நுகர்ந்து நுகர்ந்து அது ரொம்ப டயர்டு. அப்போ சாமி என்ன பண்றாருன்னா அந்த ஊழி பொம்மை எல்லாத்துக்கும் அப்படியே உறக்கம் செய்கிறார். அப்படியே அசைவற்ற நிலையில கொடுத்து அதற்கு அதுக்குள்ள சக்தியை தானே ஜென்ரேட் பண்ற உள்ள உயிருக்கு அது வரல, அதை அப்படியே வெயிட் பண்ண வைக்கிறார். அது என் தான் காரணம். பூண்ட, இது நம்ம கருத்து தான், அவர் கருத்துக்கள் அப்பாற்பட்டவர். பூண்ட கேழல் மறுப்பு பன்றி கொம்பு பூண்டுக்கிட்டு வர்றார். அது வராக அவதாரத்துக்கு நம்முடைய திருமாலுடைய பன்றியை மறுப்பை கொம்பெடுத்து வராரு, மாட்டி போட்டு வர்றார். ஆறா விரி கொன்றை வால் அரி ஆமை எல்லாம் பாம்பும் கொன்றையும் நல்ல ஆமையுடைய ஓடையும் போட்டுட்டு வரக்கூடிய அண்ட நாயகனே, கங்காள வேடமா வரக்கூடிய நாயகன், அண்ட நாயகன், அகில உலக நாயகன், ஆண்ட நாயகனே, என்னை ஆண்ட ஆட்கொண்ட நாயகனே, ஆமாத்தூர் அம்மானே, ஆமாத்தூர் பெருமானே. நாலாவது பாடல். சேலி நேரண கண்ணி வெண்ணகை மான் விழித்து திருமாதை பாகம் வைத்து.
ஏல மாதவம் நீ முயல்கின்றாய், முயல்கின்ற வேடம் அதியன். எப்பா நான் சொல்றேன், நீ வந்து இந்த உமையோட நல்ல வெள்ளையான பற்களை உடைய அந்த அம்மா, மான் போன்ற கண்களை உடையவங்க, மீன் போன்ற கண்களை இந்த உடலிலே ஒரு பாகமாக உமையை வைத்து, ஆனா மாதவம் முயலக்கூடிய தவக்கோலம் என்ன, என்னப்பா காரணம் அப்படின்னு கேட்கிறேன். உமையோடு கூடியிருக்கிறாய், ஆனா தவக்கோலத்தில் இருக்கிறியே, அதுக்கு என்ன காரணம்? ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான். அதுதான் சாமி. சுவாமி ஏன் தவக்கோலம் போடுறாருன்னு சொன்னா, எவ்வாறு இறைவனை அடைவதென்றதுக்கு ஆகமம் அவரே தவம் இருந்து இப்படி தவம் செய்யணும்னு செய்வதற்காக தான் தவ வேடம் பூண்டார். ஏன் அம்மையப்பரா வந்தார்னா அது அடுத்த இரண்டு பாடல்ல வருது அந்த விளக்கம். பாலின் நேர்மொழி மங்கை மா நடமாடி இன் இசை பாட நீள்பதி ஆலை சூழ் கழனி, கரும்பாலைகள் எல்லாம் சூழ்ந்த வயல்கள் நிறைந்த ஆமாத்தூர் அம்மானே. பால் போன்ற மொழி உடைய மங்கைமார், அழகான மகளிரெல்லாம் ஆடும்படியாக இசை பாடக்கூடிய அந்த பதி கோவில். தொண்டர் வந்து வணங்கி மாமலர் தூவி நின் கழல் ஏத்துவார் அவர் உண்டியால் வருந்த இறங்காது என்னை கொள் சாமி. உன்னையே நினைச்சு பாடிக்கிட்டு வழிபட்டுட்டு இருக்காங்களே, இவங்க பசியால வருந்தலாமா சாமி, நீ அதை விட்டுறமா, விடக்கூடாது இல்லையா, ஏன் இப்படி பண்ற சாமி அப்படி கேட்கிறார். இதுக்கு விட என்ன? இதுக்கு சிவபுராணம் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து, இதற்காக தான் அவர் சாமி செய்கிறாரப்பா. இதுதான் சாக்கிய நாயனார் சாப்பாடை போட்டுட்டு ஓடுறார், சாமி முக்தி கொடுத்துட்டாரே. இப்ப நம்மெல்லாம் நேரத்துக்கு நேரம் வாயில டபக்கு டபக்குன்னு போட்டுருமே, யாரு என் நாயன்மார்களுடைய நிலையை யோசிச்சு பார்த்தீங்களா? சோத்தை போட்டு ஓடுறாரு, கல்லடிக்கிறதுக்கு மறந்துட்டோமேன்னு. அதான் இறைவனை காணணும். அதுதான் எல்லாமே ஈவதுன்ற ரெண்டாவது அது அருள் தான் உண்மை. அதுதான் நாயன்மார். அப்போ ஊன் உருவ தானே செய்யும், அந்த உள்ளொளி பெருகும் அல்லவா? அதுதான் சாமி இது செய்கிறார். உடனே நம்ம சாமி கஷ்டத்தை கொடுத்தா நம்மளாம் அறியாமல் நினைப்போம். ஆனால் இன்னைக்கு பாருங்க, புகழ்த்துணை நாயனார் எப்படி அந்த பசியில கூட சாமி மேலேயே தலை மேலேயே குடத்தை போட்டார்ல, பால் அந்த தண்ணி தூக்கிட்டு பசி மயக்கம். ஆனால் உடல் இல்லை சாமியுடைய அந்த பக்தியையும் அந்த விரதத்தையும் அந்த வழிபாடையும். அதான் நாயன்மாரானாங்க. அதான் ஊனினை உருக்கி உள்ள அப்படியே உள்ள ஒளியை பெருக்கி நம்ம எல்லாம் பெரிய பெருமையுடையவராக்குறார் சாமி. அதற்கு தான் சாமி இதெல்லாம் செய்கிறாரு. வண்டல் ஆர் கழனி கலந்து மலர்ந்த தாமரை மாதர் வாழ் முகம் அண்டர் வானர் தோளும் Aamathur அம்மானை, தாமரை போன்ற முகமுடைய மகளிர் அழகாக அங்கே இருக்கக்கூடியவங்க அப்படி அழகாக இருப்பார்கள். வண்டல்கள் நல்ல வண்டல் மண், நல்ல வளமானது. அந்த ஆறு சூழ்ந்த இடமெல்லாம் வண்டல் மண், அதை எடுத்துட்டு வந்து சேர்க்கக்கூடிய அழகாக மலர்ந்த அங்கு மலர்ந்த தாமரை.
அது போன்ற முகமுடைய மகளிர்கள் அண்டவானர், அண்டத்தில் இருக்கிற அத்தனை வானவர்களும் தொழக்கூடிய ஆமாத்தூர் அம்மானே, என் தலைவா சிவபெருமானே. ஆறாவது பாடல். ஓதி ஆரணம் ஆய நுண்பொருள் அன்று நால்வர் முன் கேட்க. யாரு? சனகாதி முனிவர்கள், சனகர், சனாதரர், சனந்தரர், சனத்குமாரர். இந்த நால்வருக்கும் ஆரணம்னா இறைவனை அடையக்கூடிய வழிகள், ஆகமங்கள் எல்லாம். ஆயிரம் ஆரணம் ஓதியும் என் அப்பர் பெருமான். ஆக ஆரணங்கள் எல்லாத்தையும் சாமி சொல்லிக் கொடுக்குற அந்த நுண்பொருள்களை எல்லாம் நால்வர்கள் எல்லாம் கேட்கிறாங்களாம் சாமி அப்படின்னு சொல்றார். நல் நெறி நீதி ஆழ நிழல் உரைகின்ற நீர்மை அது என். இப்படிப்பட்ட ஒரு தன்மையுடைய நிலையில ஆலமரத்தின் கீழே அவர்கள் கேட்க கேட்க உபதேசித்தே அதற்கு என்ன காரணம்? அதுதான் நம் குரு மரபிற்கெல்லாம் முதற்குருநாதனாகி சிவபெருமான். இந்த குரு பரம்பரை வரணும் அங்க இருக்கிறதாக நந்தியம்பெருமான்லேருந்து அப்படியே வழி வழியாக தானே ஆகி அவரே குருவாயிருந்து படிப்படியாக நல் காரியங்களையும் நீதிகளையும் நெறிகளையும் சொல்லிக் கொடுக்கிறார். அதான் குரு மரபு விளங்க. இதுக்கு பதில் இதுதான். சோதியே சுடரே சுரும்பமர் கொன்றையாய் திருநின்றியூர் உரை ஆதியே அரணே ஆமாத்தூர் அம்மானே. எங்கேயோ போயிட்டா திருநின்றியூர், சீர்காழி பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில் ஞாபகம் வந்துருச்சு. மகாலட்சுமிநாதர் திரு நின்று தவம் செய்த இடம் திருநின்றியூர். அங்கே உறைந்து இருக்கக்கூடிய ஆதி நாயகனான சிவபெருமானே அம்மாத்தூர் பெருமானே. சோதியே சுடரே சூழொளி விளக்கே சூரிகுல பனைமுளை மடந்தை பாதியே பரணே பால்கொள் விண்ணீற்றாய். நம்ம திருவாசகம் படிக்கிறோம் பாருங்க. அப்ப சோதிய சுடரே எப்படி எடுத்து கொடுத்துருக்கார் ஞானசம்பந்தர் முன்னே. நல்ல வண்டுகள் எல்லாம் மொய்க்கக்கூடிய கொண்டையுடைய பெருமான். மங்கை வாழ்முதல் மான் மனத்திடை வாடி ஊட. அந்த அப்படியே அழகான மங்கை, அந்த நெற்றி வந்து அப்படி வாழ் போன்று இருக்கும். அப்படி மான் போன்ற மருவும் கூடிய மனத்துடை வாடி அந்த அம்மா மனதால வாடுறாங்களாம். ஏன்னா மனம் கமல் சடை கங்கையால் இருந்த கருத்தாவது என்கொள்ளாம். உடலிலே ஒரு பாதியா உமை கொடுத்து நீ திருச்சடையிலே கங்கையை வைத்தாயே சுவாமி, அதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறார். வாடுதல் அஞ்சுதல் இவையெல்லாம் உயிரின் தன்மை. பேருயிராயினும் உயிரின் தன்மை அது. அதுதான் இங்க சுட்டி காட்டப்பட்டிருக்கு. நல்லா கவனமா பார்க்கணும். என்றும் சிவமாம் தன்மை அடையுமே தவிர சிவமாம் ஆகுதல் அல்ல. இதுதான் நம்முடைய சைவ சித்தாந்த கோட்பாடு. அதனாலதான் ஆனா அவைகளெல்லாம் நம்மை போன்ற பிறப்பேற வராது, ஆனா அவதாரங்கள் நிகழும். அது அதுதான் கருவில் புகும் கோடிட்டு காட்டுறார். வாடுதலும் அஞ்சுதலும் உயிரின் தன்மையை காட்டுறாரு. கங்கையை மறைத்தல் எதுன்னு காட்டிங்கன்னா மறைப்பாற்றல் தான் அருளாற்றலாக மாறுது. அதுதான் கங்கையை மறைத்தருளினார். இங்க மறைக்கிறாருன்னா அந்த திருவோதான சக்தி தான் அருள் சக்தியா மாறுது. அங்கதான் மறைத்தல் அங்க காட்டுறார். அந்த மும்மலம் கழுவுவதற்காக சுவாமி தன் திருச்சடையிலே கங்கை ஏற்றார். இது ஒரு நம்முடைய கருத்து. பங்கைய மது உண்டு தாமரைக்குரிய தேனை குடித்து வண்டு இசை பாட மா மயில் ஆட, மயில்களெல்லாம் அப்படி ஆடுமா, வண்டுகளெல்லாம் இசை பாடுமா, அது இசைப்பாட இதற்கேற்ற மயில் ஆட, விண் முழவு அம் கையால் அதிர்க்கும், மேகங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று கைத்தட்டுமா அந்த ஒலியை எழுப்பி இது சத்தத்துக்கு ஏற்றார் போல. அப்படிப்பட்ட இடம்தான் ஆமாத்தூர் அம்மானே. நின்று அடர்த்திடும் ஐம்புலன் நிலையாத வண்ணம் நினைத்து உளத்து இடை வென்று அடர்த்த ஒருபால் பாகம். என்ன சொல்றாருன்னா, நீ மாறி நின்று மயக்கக்கூடிய ஐம்புலங்களையும் அப்படியே அதெல்லாம் உன்னை ஒண்ணுமே செய்ய முடியாத அளவுக்கு நின்று தவக்கோலத்திலே இருக்கக்கூடிய ஐம்புலமே வென்ற ஒரு தவக்கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமானே, அப்படி இருக்க நீ ஒரு பால் உன்னுடைய ஒரு பகுதியை இள மங்கையான உமையை இணைத்து வைத்ததனுடைய காரணம் என்ன? இப்ப நீ தான் எல்லாம் வேணான்ட்டு போற, உனக்கு எதுக்கு பா அப்படின்னு கேட்கிறார். இதுக்கு என்ன பதிலு? சிவன் அருளோடு கூடுதல். ஏன் அப்படின்னா போகமாம் பூங்கழல்கள். அவர் மகேஸ்வரனாகிறதுக்கு காரணமே தவம், ஞானம், அருள் வெளிப்பாடு. அதான் கிரியா ஞானம்தான் கிரியா சக்தியாக மாறுது. எதற்காக? உயிரினுடைய தன்மையை உயர்த்துவதற்காக, உயிர் மேம்படுவதற்காக சுவாமி என்ன பண்றாருன்னா அப்படியே தானும் தையலாலும் இருக்கிறதுக்கு காரணமே நாமெல்லாம் இந்த உலக வாழ்க்கையில நுகரும் பொருட்டு தான். இல்லைன்னா இந்த பிரபஞ்சம் எங்கிருந்து தோன்றக்கூடியது? அதனால இறைவன் உயிரை உறவு செய்து உறவின் வழியாக அந்த உறவினுடைய புண்மையை உணர்த்தி தன்னை ஆட்கொள்ற. ஏன்னா அது கேவலத்திலே இருக்கக்கூடியது, தன்னை அறியாத கேவலத்திலே இருக்கு. தான் ஆணவத்தில் இருக்கோங்கிறதே அறியாமையே ஆணவத்திலே இருக்கு. அப்ப ஆணவத்திலே வலிமையை அது உணர்த்துறதுக்கு தான் அதுக்கு பிறப்பை கொடுக்கிறார். அப்பதான் போகத்தை கொடுக்கிறார். போகத்தை கொடுத்து கொடுத்து தான் ஞானத்தை கொடுக்கிறார். போகத்தின் வழி சென்று ஞானத்தை. பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. அந்த வீடு பேருங்கிறது ஏகனு. அதே இது நம்முடைய அநேகனாக இருக்கும் பொழுது உயிர்க்குயிராக இருந்து அப்படியே விரித்தார். அது பிறப்பு. இதுதான் அதனுடைய அமையப்பராக இருக்கக்கூடிய தத்துவம். செய்ய தாமரை மேல் இருந்தவனோடு, நல்ல சிவந்த தாமரை இருக்கக்கூடிய பிரம்மனு, மால் அடி தேட திருமால் அப்படியே அடி திருவடியை தேடி போறாராம். நீள் முடி வெய்ய ஆர் கடல், அந்த அழல புலம்பாக நிற்கிறார். ஏன்னா கொடிய அப்படியே ஒளிமயமா பிரகாசமா இருக்காரு சுவாமி. அண்ணாமலையாரா நிமிர்கின்ற வெற்றிமையன், அப்படிப்பட்ட ஒரு ஒளி பொருந்தி வெற்றி பெற்ற இருவருக்கும் காண முடியாத அளவுக்கு சென்றிய அது என்ன காரணம் சுவாமி?
முதல்ல நான் அழிந்தால்தான் முக்தி. நான் காண்பேன் அப்படின்னு போனதுனால பார்க்க முடியல. அதுபோல சூரியனை நம்ம ஒரு விளக்கு வெளிச்சத்துல பார்க்க முடியாது இல்லையா? நம்ம அறிவுங்கிறது அவ்வளவுதான். தன்மைங்கிறத உணர்ந்தால்தான் நாம அவனருளால் தான் அவனை அறிய முடியும். அப்ப சரணாகதி தான் முக்கியமானது. பக்தியில இறைவனை அடையலை. அதனால அந்த சூரியனுடைய ஒளிதான் சூரியனை காட்டக்கூடிய வல்லமை. அதுபோல கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தும். அப்ப அப்பாவிடத்துல அந்த பூஜையும் பண்பும் அன்பும் ஒழுக்க நெறியும் தவசீலமும் உன்னை தவிர வேறு கதியில வெறும் வாய் சொல்லாம நெஞ்சில அவனுடைய மனமார்ந்த சிந்தனை, அதுதான் அவருக்கு ரொம்ப தன்னை காட்டக்கூடிய ஒரே ஒன்று என்னன்னா அதுதான் பக்தி ஒன்று தான். பக்தி வலையில் படுவோன் காண்க, எல்லை இல்லாத அன்பு, எதிர்பார்க்காத அன்பு, ஒரே அன்பு. நான் இதுக்கு நீங்க எங்க போகணும்னா நேரம் நாயன்மார்களுடைய திருத்தொண்டர் புராணத்தை படிச்சா தெரிஞ்சு போயிடும். எப்படிப்பா இவங்க இருந்தாங்க எப்படி அப்படின்னு அப்படியே கண்களில் நீர் வரும். அப்ப நம்ம ஒண்ணுமே இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டோமே சாமி, இனிமேலாவது நம்ம அவங்க பெருமை என்னன்றதை உணர்ந்து அவருடைய வழிதான் நமக்கு இனிமே, அவ்வழியே போதும் நாமே அந்த சிந்தனையில வாழ்ந்தோம்னா அவரை அழுதால் உன்னை பெறலாமே அப்படி சொல்றாரு இல்லையா சாமி. அது அப்படி நிமிர்கின்ற வெற்றுமைக்கு தையலாடு பிச்சைக்கு இச்சை தயங்கு தோல் அறை ஆர்த்த வேடம் கொண்டு ஐயமெற்று உகந்தாய் ஆமாத்தூர் அம்மானே. நீ பிச்சை எடுத்துட்டு போறதோட இந்த நோயையும் சேர்த்து கூட்டிட்டு போகல இச்சையா இருக்கிறியே சுவாமி. அப்படிப்பட்ட தோலையெல்லாம் இடுப்பில் கட்டிக்கிட்டு இப்படி வேடம் வேற போட்டுக்கிட்டு இப்படி போறே சாமி ஆமாத்தூர் அம்மானே. 10வது பாடல். புத்தர் புன் சமன் ஆதர் பொய் மொழி நூல் பிடித்து, நூல்னா அந்த பிடாகம், இந்த பிடகம்ங்கிற நூலிலே அதையே வாய்க்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு இல்லைங்க, இன்னும் 20,000 ஆண்டு கழிச்சாலும் அது தவிர அவங்களுக்கு வேற வழி கிடையாது. ஆனால் நம்ம ஞான பூமி. இப்போ அடியவனுக்கு ஒரு கருத்து சொல்றதற்கு எவ்வளவு உரிமை இருக்கு பாருங்க. ஒரு புத்தகத்திலே இப்படியெல்லாம் இருக்கு, ஒரு நூல் இப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு இந்த உரிமை எங்கேயும் எந்த சமயத்திலும் கொடுக்கப்படலை. உண்மையிலேயே இந்த ஒரு சாதாரண ஒரு பக்தனுக்கு கூட வேறு வேறு உயர்ந்த பரிமாற்றம் தோன்றும். அடியன் சொன்னதை விட 1000 மடங்கு உயர்ந்த சிந்தனை சாதாரண ஒரு பக்தனுக்கு கூட தோன்றும். ஆனால் மற்ற சமயங்களில் அதற்கு சுதந்திரம் இல்லை. இதுதாங்க நம்முடைய சமயத்துக்கும் பிற சமயத்துக்கும் உள்ள வேறுபாடு. அதான் ஞானி தோன்றிக்கிட்டே இருக்கான். இது எல்லையே இல்லை. இது ஒரு குறிப்பிட்ட எல்லைப்படுத்த முடியாது. இவர் தான் இதோட லாஸ்ட் நீங்கள் சொல்ல முடியுமானா ஒருத்தர் கூட சொல்ல முடியாது. கோடி கோடி உயிர்கள் புத்தி அடைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதனால எது உயர்ந்தது எது தாழ்ந்ததுன்று சொல்லி பேதப்படுத்த முடியாது அல்லவா? அதனால அதுவும் எல்லாம் இறைவனுக்கு சமர்ப்பணம், எல்லாம் அவருக்கு தெரியும். நம்முடைய செயலை நல்லா சிறப்பாக செய்துட்டு கிளம்பலாம்.
நூல் பிடித்தவங்களுடைய பொய்மொழி அவங்களெல்லாம் அலர்த்து விட்டுருவாங்க, சாமி மேலேயே பழி சொல்றாங்க. அப்படி விட்டுற நின் அடி பக்தர் பேண நின்ற பரமாய பான்மை அது என் சுவாமி, நீ அவங்கெல்லாம் இப்படி தூத்துறாங்களே, நீ வந்து இறைவனுடைய அடியவர்களுக்கெல்லாம் பரமானந்தத்தையும் அவனுடைய திருவடியும் கொடுக்குறியே, அதுக்கு என்ன காரணம் சாமி? இப்ப நிழலினுடைய அருமை எப்ப தெரியும்னா நம்ம வெயில்ல போயிட்டு வந்தாதான் நிழல் அருமை தெரியும். இப்ப தீது காட்டினா தான் நன்மையினுடைய வலிமை தெரியும். இப்ப எதையுமே காட்டலைன்னா அந்த உயிர் எப்படி அந்த ஞானம் பெறும்? அதுதான். ஆக ஒரு இதெல்லாம் ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைசான் துன்பம். ஆய்ந்து ஆய்ந்துன்னு எப்படி ஆய முடியும்? அதுக்கு இரண்டையும் காட்டுறாரு. எல்லாத்தையும் காட்டி இது தீது, அது ஆன்மாவே உணர்வும் செய்து அதை அதிலே துப்பி இந்த தீதை எல்லாத்தையும் நீக்கிட்டு பெருமான் கதி தான் இதுதான் உயர்ந்ததுன்னு சொல்லும் போது தான் அது அங்கேயே நிற்கும், அதிலிருந்து மாறுபடாமல் நிற்கும். அதுக்கு தான் சுவாமி இந்த மாதிரி தீதையும் மற்ற இந்த மாதிரி சமயங்கள்லாம் எதுக்கு? அவர் உத்தரவு இல்லாமல் ஒன்றுமே நடக்காத. அப்போ இதெல்லாம் எதுக்காக கொண்டு வரணும் அவர்? அதுதான் விஷயமே. இதெல்லாம் காட்டி நன்மையும் காட்டி செய்யக்கூடிய பெருமான். அப்படிப்பட்ட முத்தை வென்ற முறுவலால் முத்துவை இந்த அம்மா உடைய சிரிப்பில் கீழே போயிருமா. அப்படிப்பட்ட ஒரு வெள்ளை பற்களுடைய அந்த அம்மா சிரிப்பில் அந்த உமை பங்கன் தன்னுடைய பாகமாக என்று இமையோர் பரவிடும் அத்தனே என் அப்பா அரியாய் யாக காலகண்டா காண்டற்கரியவனே ஆமாத்தூரம்மானே. 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. வாடல் வெண் தலை மாலை ஆத்து, வாடி கிடக்கிற கபாலத்தை எடுத்துக்கிட்டு அது தலைமையில மாலையா போட்டுக்கிட்டு மயங்கு இருள் எரி ஏந்தி, அப்படியே இருள் அப்படி கும்மிருட்டு இருக்கும், நற்றிருள் நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதன் அப்படியே கையில எரியேந்தி நம் கண்மத்தை சுட மானடம் ஆடல் மேயதென் ஒரே பெருங்கூத்து ஆடக்கூடிய அப்பா ஆடல் மேயது, இப்படி கூடிய ஆட்டம் என்ன காரணம் என்று ஆமாத்தூர் அம்மானை இப்படியெல்லாம் நான் கேள்வி கேட்ட சுவாமி. கோடல் நாகம் அந்த காந்தல் மலர்கள் எல்லாம் பாம்பு போன்று அழகிலா இருக்கக்கூடிய நல்ல பசுமையான சோலைகள் பைம்போலில் கொச்சையார் இறை, அந்த சீர்காழி தான் கொச்சையின் இன்னொரு 12 பேர்ல ஒன்று கொச்சை இறை, அந்த மன்னன் ஞான சம்பந்தன் பாடல் பத்தும் வல்லார் பரலோகம் சேர்வாரே. இந்த 10 பாடலை பாடுவதற்கு பரலோகம் சேர்வார். இந்த பரலோகம்ங்கிற வார்த்தையே நம்ம ஞானசம்பந்தர் தான் சொன்னார். ஆறுமுக நாவலர் அந்த பிற சமயத்தவருக்கு எழுதி கொடுத்துட்டார். பரலோகம் கர்த்தர்லாம் எல்லாம் நம்ம ஞானசம்பந்தர் சொன்ன வேர்டு, அற்புதமான வார்த்தைகள். பரலோகம் எளிதாமே எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கார் சம்பந்த பெருமான். பரன் மேலோர்க்கு மேலோன் சிவபெருமான், அதான் அப்படிப்பட்ட பெருமானுடைய திருவடியில் சேர்வார் என்று ஞானசம்பந்த பெருமான் வாழ்த்து விடைபெறுகிறார். சிவாய நம சிவாய.